அனைவருக்கும் Nerakazhivu Koodam சார்பில் இதயம் கனிந்த வணக்கம். கவிதை தொகுப்பு நிலம். நிலமது மனையது தரையது இடமது பூமியது உனக்கென்று இல்லையென்றால் அதுதான் கொடியது. உனக்கென்று இல்லையென்றால் அதுதான் கொடியது. அடுத்தவன் நிலத்தை அபகரித்த மேதையெல்லாம், அடுத்தவன் நிலத்தை அபகரித்த மேதையெல்லாம் மாண்ட கதை விளங்காது மீண்டே வந்தாலும், மீண்டே வந்தாலும் துன்பத் தாண்டவம் துயில் உரியுமாம் அவன் குடியை, துன்பத் தாண்டவம் துயில் உரியுமாம் அவன் குடியை. உற்றவரிடத்தில் உடைமையை உரித்தாக்கும் வரை, உற்றவரிடத்தில் உடைமையை உரித்தாக்கும் வரை. உண்மையென நம்பினேன், உண்மையென நம்பினேன் ஒற்றன் ஒருவன் துன்பக் கதையை என் மனதில் பற்ற வைத்ததால், ஒற்றன் ஒருவன் துன்பக் கதையை என் மனதில் பற்ற வைத்ததால். தீண்ட வேண்டாம், தீண்ட வேண்டாம் புறவழியே பிறர் மனையை அடைய. உருவாக்க இயலாத ஒன்று ஒருவரும் நமக்களிக்காத ஒன்று. தாயின் கருவாக, தாயின் கருவாக சுகமளிக்கும் ஒன்று குடிகொள்ள நிறைவான, குடிகொள்ள நிறைவான ஓரிடம் கிடைப்பதென்று. அந்நாளே, அந்நாளே எம் வாழ்வில் பொன்னாளன்று, அந்நாளே எம் வாழ்வில் பொன்னாளன்று. குறிஞ்சி மலையிலே நெய்தாள் கடலை, குறிஞ்சி மலையிலே நெய்தாள் கடலை முல்லை காடும் பாலை வார்த்தது காடு மலைக்கு, முல்லை காடும் பாலை வார்த்தது காடு மலைக்கு. மருதம் கடந்தால் வயலை பஞ்சமி காணாது. அத்தனை நிலமும் இறைவன் அளித்த வரமென வளமென வியந்தனள், அத்தனை நிலமும் இறைவன் அளித்த வரமென வளமென வியந்தனள். காப்பாற்ற நினைப்பவர் கதறித் தவிக்கிறார், காப்பாற்ற நினைப்பவர் கதறித் தவிக்கிறார். கயவன் சிலர் மடக்கி அழிக்கிறான், கயவன் சிலர் மடக்கி அழிக்கிறான். ஏன் குடிபுகுந்தாய் என்னிடத்தில், ஏன் குடிபுகுந்தாய் என்னிடத்தில், நான் வந்தேன் என்னிடத்தில் வருடம் ஒரு முறை வாடிக்கையாளனாக. தவறான இடத்தை வாரி அணைத்ததால், தவறான இடத்தை வாரி அணைத்ததால் என்னையும் வாரி இறைத்துவிடு, என்னையும் வாரி இறைத்துவிடு. நீ வீழ்ந்த கதையை மற்றவருக்கும் சொல், நீ வீழ்ந்த கதையை மற்றவருக்கும் சொல். கேட்டால்தான் கெடமாட்டோமே, கேட்டால்தான் கெடமாட்டோமே. மீண்டும் சந்திப்போம்.